ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திற்கான ராசி பலன்களை பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி உடைய அன்பர்களுடைய மே மாதம் ராசி பலன்களை இப்பொழுது பார்ப்போம். உங்களுக்கு சூரியன் ஐந்தில் இருப்பதால் ஆன்மீக காரியங்களில் ஒரு விதமான சஞ்சலங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் கிடைப்பதில் காலதாமதம் உண்டாகும். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சூரியன் ஆறில் இருப்பதால் ஆசை வார்த்தைகளை நம்பி முதலீடுகள் செய்வதை தவிர்க்கவும். எதிலும் தீர விசாரித்து செயல்படுவது நல்லது. செவ்வாய் நாளில் இருப்பதால் எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழ்நிலை அமையும். இனம் புரியாத குழப்பங்களால் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படும். முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் செவ்வாய் ஐந்தில் இருப்பதால் மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். புதன் நாளில் இருப்பதால் செய்யும் முயற்சிகளில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் புதன் ஐந்தில் இருப்பதால் பந்தய செயல்பாடுகளில் ஆர்வம் உண்டாகும். பங்குச் சந்தையில் சில நுட்பங்களை அறிந்து கொள்வீர்கள். இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் புதன் ஆறில் இருப்பதால் புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். சுக்கிரன் ஐந்தில் இருப்பதால் போட்டி தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். தன வரவாய் குறித்து சிந்தனை மேம்படும். இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சுக்கிரன் ஆறில் இருப்பதால் வழக்கு தொடர்பான விஷயங்களில் மாற்றமான சூழல் உண்டாகும். குரு ஆறில் இருப்பதால் நீண்ட நாட்களாக இருந்து வந்த இன்னல்கள் குறையும். சனி மூணில் இருப்பதால் மனதில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி நிம்மதி அதிகரிக்கும். ராகு நாளில் இருப்பதால் தனக்கான ஆதாயத்தை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு மேம்படும். கேது பத்தில் இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்லவும். சரியா? நீங்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் வீரராகவ பெருமாளை வழிபடுங்க. வீரராகவ பெருமாளை வழிபடுங்க. உங்களுக்கு அவருடைய சக்தியின் மிகுதியால் உடல் ஆரோக்கியம் மேம்படும், மனதில் இலகுவாகும். ஸோ இது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி விட்டு கொடுத்து போங்க, நிறைய மாற்றங்கள் சந்திப்பீங்க. ஆகையால் தனுசு ராசி அன்பர்களே, எதிலும் கோவப்பட வேண்டாம். சரியா? ஸோ உங்களுக்கு இந்த வீரராகவ பெருமாள் உங்களுக்கு துணை இருப்பார். நல்லதே நடக்கட்டும். நாராயணா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.